வணக்கம் நண்பர்களே. இன்று உலக அரசியல் வரலாற்றில் ஒரு புதிய திருப்பம் ஏற்பட போவதாக உலகம் முழுவதும் பேசப்படும் ஒரு முக்கியமான செய்தி, அதாவது அரபு இஸ்லாமிய நேட்டோ. நாம் அனைவருக்கும் தெரியும், North Atlantic Treaty Organisation NATO என்பது உலகின் மிகப்பெரிய பாதுகாப்பு கூட்டணி. இப்போது அதைப் போலவே அரபு மற்றும் இஸ்லாமிய நாடுகள் ஒன்று சேர்ந்து தங்களுக்கான தனி நேட்டோ உருவாக்கலாமா என்று தீவிரமாக ஆலோசித்து வருகின்றன. இது எப்போது உருவான யோசனை? ஏன் இப்போது மீண்டும் பேசப்படுகிறது? எகிப்து, பாகிஸ்தான், துருக்கி, சவுதி அரேபியா ஆகியவை என்ன பங்கு வகிக்கிறது? இதை நாம விரிவாக இந்த வீடியோவில் பார்ப்போம். அரபு நேட்டோ யோசனை எப்படி பிறந்தது? 2015ஆம் ஆண்டு எகிப்து ஷார்ம் எல் ஷேக் நகரில் நடந்த அரப் லீக் சம்மிட்டில் முதல் முறையாக Arab NATO யோசனையை முன்வைத்தது. அப்போது ஏமன் போர் மற்றும் ஐசிஸ் எழுச்சி காரணமாக அரபு நாடுகள் பாதுகாப்பாக ஒன்றிணைய வேண்டியது அவசியமாகி இருந்தது. ஆனால் சாவரென்டி பிரச்சினைகள், ஒவ்வொரு நாடும் தன் தன்னாட்சி குலையுமோ என்ற அச்சம், அரசியல் விரோதம், சவுதி கத்தார், சவுதி ஈரான் போட்டி மற்றும் நிதி இராணுவ சிக்கல்கள் காரணமாக இந்த யோசனை நிறைவேறவில்லை. அப்போதிலிருந்து இது காகிதத்தில் மட்டும் இருக்கும் கூட்டணி என்று கருதப்பட்டது. இப்போது ஏன் மீண்டும் பேசப்படுகிறது? சில நாட்களுக்கு முன் இஸ்ரேல் கத்தார் தலைநகர் தோஹாவில் தாக்குதல் நடத்தியது. அந்த தாக்குதலில் ஹமாஸ் சார்ந்த சில பேர் மற்றும் கத்தார் பாதுகாப்பு அதிகாரி உயிரிழந்தனர். இந்த தாக்குதல் அரபு மற்றும் இஸ்லாமிய நாடுகளுக்கு பெரிய விழிப்பு அழைப்பு போல் இருந்தது. இதன் காரணமாக 40க்கும் மேற்பட்ட அரபு இஸ்லாமிய நாடுகள் தோஹாவில் அவசர கூட்டம் நடத்தின. அங்கே எகிப்து மீண்டும் Arab NATO யோசனையை மேசைக்கு கொண்டு வந்தது. கூட்டத்தில் நடந்த முக்கிய பேச்சுக்கள்: பாகிஸ்தான் பிரதமர் ஷெஹ்பாஸ் ஷெரீப், இஸ்ரேல் திட்டங்களை கண்காணிக்க ஜாயிண்ட் டாஸ்க் ஃபோர்ஸ் வேண்டும் என்று சொன்னார். துருக்கி அதிபர் எர்டோகன், இஸ்ரேலை எதிர்த்து பொருளாதார ரீதியாக அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்றார். ஈராக் பிரதமர், ஒரு நாட்டின் பாதுகாப்பு பாதிக்கப்படும் போது அது எல்லா அரபு நாடுகளின் பாதுகாப்பும் பாதிக்கப்படும் என்று வலியுறுத்தினார். கத்தார் எமீர் இஸ்ரேல் தாக்குதலை வஞ்சகமானது, கேவலமானது என்று கண்டித்தார். எகிப்து அதிபர் சிசி, நாம ஒன்றிணையாவிட்டால் நாளை ஒவ்வொரு அரபு நாடும் ஆபத்தில் இருக்கும், அதனால் Arab NATO தேவை என்று வலியுறுத்தினார். எகிப்தின் முன்மொழிவு. எகிப்து உலகின் மிகப்பெரிய அரபு இராணுவம் கொண்ட நாடு. 4.5 லட்சம் செயலில் இருக்கும் வீரர்கள். அரபு நேட்டோவின் தலைமையகம் கைரோவில் இருக்க வேண்டும் என்று முன்மொழிந்தது. ஆரம்பத்தில் 20,000 வீரர்கள் தர தயாராக இருப்பதாக எகிப்து அறிவித்தது. ஒவ்வொரு ஆண்டும் அரப் லீக் நாடுகள் மாறி மாறி தலைமையகம் நடத்தும். நிலம், கடல், வான்படை, கமாண்டோ படைகள் என முழுமையான பாதுகாப்பு அமைப்பு. சவுதி அரேபியா துணை தலைமையகமாக இருந்து நிதி மற்றும் தொழில்நுட்ப உதவி தரும் வாய்ப்பு அதிகமாக உள்ளது. அரப் நேட்டோவின் சவால்கள் என்ன? அரபு நாடுகளுக்குள் மிகப்பெரிய பிளவு உள்ளது.
உதாரணம், சவுதி வெர்சஸ் கத்தார், அரபு நாடுகள் வெர்சஸ் ஷியா ஈரான். பல நாடுகள் இஸ்ரேலுடன் ரகசிய உறவு வைத்திருக்கின்றன. UA Israel Abraham Accord. America, Russia, சீனா ஆகியவை தனித்தனியாக இந்த பகுதியில் தங்கள் தாக்கத்தை வைத்திருக்கின்றன. ஒரே பக்கமாக அனைவரையும் கொண்டு வருவது மிக கடினம். நிபுணர்கள் என்ன சொல்கிறார்கள்? Hussein Abubakar Mansour, Arab NATO எகிப்தின் யோசனை, முஸ்லிம் நேட்டோ ஈரானின் யோசனை. இது அரசியல் போட்டி மாத்திரமே, உண்மையான ஒன்றிணைவு நடக்காது. ஸ்டீவ் ஹான்கே, அமெரிக்க நிபுணர், இது எல்லாம் பார்க் நோ பைட்டு, பேச்சு மட்டுமே, செயல்பாடுகள் இல்லை. அதே சமயம் சிலர் சொல்கிறார்கள், இந்த முறை Arab NATO உருவானால் அது மத்திய கிழக்கு அரசியலை முழுமையாக மாற்றிவிடும். அமெரிக்கா மீது இருந்த நம்பிக்கை குறைந்து அரபு நாடுகள் தங்கள் பாதுகாப்பை தாங்களே கையில் எடுக்கும். நண்பர்களே, Arab NATO உண்மையில் உருவானால் அது வரலாற்றில் மிகப்பெரிய திருப்பமாக இருக்கும். ஆனால் அரசியல் பிளவுகள், சவால்கள் காரணமாக இது நடைமுறையில் அமையுமா இல்லையா என்பதை காலமே சொல்ல வேண்டும். உங்களுக்கு என்ன தோன்றுகிறது? Arab NATO உருவானால் மத்திய கிழக்கு நிலைமை அமைதியாகுமா, இல்லையா புதிய போர்கள் வெடிக்குமா? உங்கள் கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள்.